யானை மற்றும் சிலந்தியின் பக்தியால் உருவான சிவலிங்கத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? நாவல் மரங்கள் நிறைந்த காட்டுக்குள்ள சிவலிங்கம் ஒண்ணு இருக்கு. சாபம் பெற்ற இரு சிவகணங்கள்ல ஒருத்தர் யானையாகவும் மற்றொருவர் சிலந்தியாகவும் பிறக்கிறாங்க. சிவலிங்கத்து மேல கூரை ஏதும் இல்லாதனால சிலந்தி தன்னோட வலையை பின்னி வெயில் மழை சருகுகள் விழாம பாதுகாத்துட்டு வருது. யானை தினமும் காவிரி ஆற்றுல நீரும் பூவும் கொண்டு வந்து சிவபூஜை செய்யுது. சிலந்தி பின்னிய வலை தேவையற்றதுன்னு நினைத்த யானை அதை அழிக்குது. இது தினமும் தொடர யானைக்கு தண்டனை வழங்க நினைத்த சிலந்தி யானையோட துதிக்கைக்குள்ள புகுறது. போராட்டத்துல இருவரும் இறந்து போறாங்க. யானையின் பக்தியை மெச்சிய சிவபெருமான் சிவகணங்களோட தலைவராக்குறாரு. சிலந்தியை கோச்செங்க சோழனா பிறக்க வைக்கிறாரு. முன்ஜென்ம வாசனையால சோழன் யானைகள் ஏற முடியாத சிறு படிக்கட்டுகளை கொண்ட கட்டுமலை மீது சிவலிங்கத்தை ஸ்தாபித்து 70 கோயில்களை கட்டுறாரு. இவை அனைத்துமே நம்ம மாட கோயில்கள்னு அழைக்கிறோம். கோச்செங்க சோழன் கட்டிய முதல் மாடக்கோயில் தான் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவில்.